உங்களுக்கு நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய பத்து வித்தியாசமான பண்டிகைகளை பற்றி தெரியுமா? ரொம்ப சுவாரஸ்யம் குறையாமலும் ரொம்ப ரகசியமாகவும் இந்த பண்டிகைகள் இன்றைக்கும் இந்தியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. இங்கே பல மதங்கள் இருக்குது, நம்பிக்கைகள் நிறைய பின்பற்றப்பட்டுட்டு வருது, நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குது இந்தியாவில். ஒவ்வொரு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்குது, பல விதமான மனுஷங்கள் இருக்காங்க. சில பழக்க வழக்கங்கள் பண்டிகைகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். ஏன் இப்படி அப்படின்னு கூட சில சமயம் நமக்கு கூட ரொம்ப வியர்டாக தோணும் வகையில் தான் இங்கே பண்டிகைகள் இருக்குது. இப்படியான இந்தியாவில் இருக்கக்கூடிய வித்தியாசமான வினோதமான பத்து பண்டிகைகளை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன், புலிகளி. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு இந்த மாதிரியான பாரம்பரியம் கொண்டாடப்படுது. புலி வேடமிட்டு நூற்றுக்கணக்கானோர் பார்த்தீங்கன்னா சாலைகளில் புலியாட்டம் ஆடிக்கிட்டே போவாங்க. அவங்க ஆடுவதற்கேற்ப செண்டை மேளமும் வாசிக்கப்படும். ஓணம் பண்டிகையில் இது ஒரு முக்கியமான நிகழ்வாக இன்றைக்கும் பார்க்கப்பட்டு வருது. புலி வேடமிட்டு ஆடுறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சில கோவில்களில் வழக்கமாக இருந்து வருது. ஆனால் கேரளாவில் இது அதிகமாக நடந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் டூ, கருடன் தூக்கம். இதுவும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நேர்த்தி கடனாக செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான். கருடன் அப்படிங்கிறது ஒரு பறவை. ஒரு முறை விஷ்ணு காளிக்கு உதவி செய்ய தன்னுடைய கருடனை அனுப்புனாராம். அதை வச்சு இந்த நேர்த்தி கடன் செலுத்தப்படுவதாக ஒரு வரலாறு இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்னா, மனுஷங்க தங்களுடைய முதுகில் ஊக்குகளை மாட்டிக்கிட்டு மிகப்பெரிய மரத்தில் தங்களை கட்டிக்கிட்டு பறவை மாதிரி மேலே வந்து தூக்கிட்டு போவாங்களாம் அவங்கள. கோவில் வளாகங்களில் இந்த மாதிரி விழா காலங்களில் இது நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு ஏராளமான பக்தர்கள் அங்கே குவிவாங்களாம். Number three, Pushkar fair. இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்து மத பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கதக் பூர்ணிமாவை முன்னிட்டு ஐந்து நாட்கள் நடைபெறும்னு சொல்கிறாங்க. இந்த திருவிழாவில் ஏராளமானோர் கலந்துக்குவாங்களாம். இந்த திருவிழாவில் ராஜஸ்தான் பாலைவன பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டகம் வச்சிருக்கவங்க அந்த ஒட்டகத்தை அலங்காரம் செஞ்சு அழைச்சிட்டு வருவாங்களாம். இங்கே பெரிய மீசை போட்டு டர்பன் கட்டும் போட்டியும் கூட நடைபெறுமா. இந்த மாதிரி பல வகையான வித்தியாசமான போட்டிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃபேரில் நடைபெறும்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் புஷ்கர் ஃபேர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நம்பர் ஃபோர், சாமியாட்டம். தென்னிந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழாக்களில் இதை உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இது ஒரு நிகழ்வு சடங்குன்னெலாம் இதை உங்களால் சொல்ல முடியாது. கோவில்களில் கடவுள்களுக்கு ஆராதனை நடக்கும்போது கடவுள்கள் நேரடியாக மனுஷங்களுடைய உடலுக்குள்ளே வந்து மனுஷங்களை தன்னை மறந்து ஆட வைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சாமியாட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆடுறவங்கள சாமியாவே வந்து நினச்சிக்கிட்டு குறி கேட்பாங்களாம் மனுஷங்க. ஒவ்வொரு கோவில்கள்லையும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு நேரங்களில் சாமி வருமா. தமிழ்நாட்டில் இதை சாமியாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இதை தீயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மாதிரி சாமியை மனுஷ உடலுக்குள்ளே பார்க்கறத சாமி ஆட்டம்னு சொல்லுவாங்க. Number five, Lathmar Holi. Holi நம்ம எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா வடபக்கம் தான் இல்லை, இந்த வடபக்கம் இல்லாமல் தென் பக்கமும் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஹோலி பண்டிகையை கலர்லாம் பூசி சில வகையாக கொண்டாடிட்டு இருக்கணும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வடநாட்டு பக்கம் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான், அவங்களுடைய கலாச்சாரம் தான். கலர் கலர் பொடிகளை மற்றவங்க மேலே எரிஞ்சு கலரை பூசுவாங்க. இது சாதாரண ஹோலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மதுராவுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பர்சனா பகுதியில் லத்மார் ஹோலி அப்படிங்கிற பண்டிகை ஹோலி அப்படிங்கிற வகையிலே கொண்டாடப்படுது. ஸோ பொதுவாக இந்த பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் லத்தியை வச்சுக்கிட்டு அவங்க கைகளில் ஆண்களை துரத்தி துரத்தி அடிப்பாங்களாம். கிருஷ்ணபிரான் ஒரு முறை ஹோலியின் போது ராதாவுக்கு வண்ணம் பூசிட்டாராம். அவர் அங்கிருந்த பெண்கள் துரத்தி துரத்தி அடிச்சாங்களாம். அதை கொண்டாடும் விதம் தான் லத்மார் ஹோலி அப்படிங்கிற இந்த பண்டிகை வந்து இன்னமும் கூட அங்கே கொண்டாடப்பட்டுட்டு வருது. Number six, Tinga Gaur Jodhpur. Rajasthan மாநிலத்தில் இந்த மாதிரியான வித்தியாசமான பண்டிகைகளும் பார்த்தீங்கன்னா இருக்குது, பேர்களும் கூட இருக்குது. பண்டிகையுடைய பேரே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. அந்த ஊரில் திங்க கவுர் அப்படிங்கிற பண்டிகை கொண்டாடப்படுது. அப்போது ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜா, ராணி, போலீஸ், திருடன், கைதி, ரவுடின்னு சொல்லிட்டு விதவிதமான அலங்காரம் செஞ்சுக்கிட்டு ஊர்வலம் செல்வாங்களாம். இதற்காக மேக்கப் கலைஞர்களை வரவழைச்சு லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு இந்த மாதிரியான ஒரு பண்டிகையை வந்து கொண்டாடுவாங்களாம். வேடம் போட்டுக்கிறது தான் அந்த பண்டிகையே. இந்த பண்டிகைக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குதான். ஒரு முறை சிவன் பார்வதியிடம் விளையாடிய போது பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, சிவன் முன்னாடி பழங்குடியின பெண் வேடத்தில் வந்து ஏமாற்றிடுவாங்களாம். அதை கொண்டாடுறது தான் இந்த பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் செவன், அக்னி ஹேலி. மங்களூருவில் இருக்கக்கூடிய கீட்டல் துர்கா பரமேஸ்வரி கோவிலில் ஆண்டுதோறும் எட்டு நாட்கள் இந்த திருவிழா நடைபெறுமா. இந்த விழாவுடைய இரண்டாம் நாள் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பனை ஓலையை நெருப்பு வச்சு ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரிஞ்சு விளையாடுவாங்களாம். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு தான். இந்த விளையாட்டு நடக்கும்போது பக்தர்கள் எல்லாரும் மேலாடை அணியவே மாட்டாங்களாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இரு அணிகளாக பிரிஞ்சுக்கிட்டு ஒரு அணியினர் மேலே இன்னொரு குழுவினர் வந்து வீசி வீசி விளையாடுவாங்களாம். இதில் ஒவ்வொருவருக்கும் ஐந்து முறை எரிய வாய்ப்பு வழங்கப்படுமா. கேட்கவே ரொம்ப திகிலாக இருக்குல்ல, என்னங்கடா நெருப்பெல்லாம் வீசி விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் பாருங்கள், எங்கே சாமி குத்தம் ஆயிடுமோன்னு இதை கலாய்க்க கூட முடியல. இது ஒரு பண்டிகையாக அங்கே கொண்டாடப்படுது. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் யாருடைய பழக்க வழக்கத்தையும் பண்டிகையையும் சடங்கு முறையும் நம்ம வந்து ஈஸியாக கலாய்ச்செல்லாம் பேசக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லப்படுற எந்த வித்தியாசமான முறையை பற்றியும் இந்த இடத்துல நான் கருத்துக்கள் சொல்ல மாட்டேன். நம்பர் எயிட், முடி பிடுங்குதல். நாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொட்டை போடக்கூடிய பண்டிகையை கேள்விப்பட்டிருப்போம். திருப்பதி, பழனின்னு சொல்லிட்டு பல கோவில்களுக்கு நம்ம மொட்டை போடுறது பிரபலம்தான். ஆனால் ஜெயின் மதத்தில் கியா கிளேஷ் அப்படிங்கிற பாரம்பரியம் இருந்து வருது. இந்த நிகழ்வில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை செய்கிறவங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடியாக பிடுங்கி எடுப்பாங்களாம். இதை எடுக்கும்போது ஒரு முடி கூட கீழே விழாமல் எடுக்கணுமா. இதை ஒரு ஆண்டு அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து செய்வாங்களாம். யோசிச்சு பாருங்க, தலையில் இருக்கிற முடியை எடுக்கிறதே கொஞ்சம் வேதனையான விஷயந்தான். அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு முடியாக பிடுங்கி எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை ஒரு நடைமுறையாக, அது ஒரு சடங்காக வச்சு செய்யும்போது எங்கே ஏதாவது பேசுனா இந்த வழக்க சடங்கை ஏதாவது நம்ம சொல்கிற மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக வாய் மூடிட்டு இது செய்கிற எத்தனை பேர் இருப்பாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கம் இருக்குது, இதற்கு பின்னாடி காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கும் தெளிவாக நமக்கு தெரியல.
நம்பர் நைன், பன்னி பண்டிகை, ஆந்திரா. ஆந்திர மாநிலம் குர்னூல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவரக்கட்டு அப்படிங்கிற கோவிலுடைய இந்த சடங்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்து வருது. ஒவ்வொரு ஆண்டும் தசராவின் போது பத்து நாட்களுக்கு இந்த சடங்கு நடத்தப்படுமா. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, முற்றிலுமாக பக்தர்கள் சூழ நடுவில் தீப்பந்தம் ஏற்றி கையில் குச்சியோட ஆண்கள் தீப்பந்தத்தை சுற்றி வருவாங்களாம். பின்னர் ஒருவரை ஒருவர் தாக்கி அடிச்சுக்குவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த விளையாட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கா இன்னைக்கு வரைக்கும். இந்த விளையாட்டு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ரெக்கார்டில் இருக்குது. இதில் சில பேர் இறந்தும் கூட போயிருக்காங்களாம். இப்படி ஒரு ஆபத்தான விளையாட்டை அவங்க வந்து ஒரு சடங்காக நடத்திட்டு வராங்க. இன்றைக்கும் இந்த சடங்கு நடத்தப்படுது, பலருக்கும் அடிபடுது. அண்ட் இதில் சில பேரும் பார்த்தீங்கன்னா தவறி போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் யாரும் யார் பேச்சையும் கேட்காம தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து அவங்க சாமிக்கு செய்கிற மாதிரி பார்க்குறாங்களாம். நம்பர் டென், கர்ணி மாதா திருவிழா. எலி நாம் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விலங்கு தான். இது வீட்டுக்குள்ளே வந்துருச்சா, ஐயோ எலி வலை போடணும், எலிக்கு பச வைக்கணும், எலிக்கு மருந்து வைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அது நோய் பரப்புறதுனால மட்டுமே அதை நமக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏனோ அதனோட தோற்றம் கூட ஒரு வகையாக இருக்கலாம். ஆனால் பாருங்கள், அதை விட்டு நம்ம விலகி விலகி போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்ணி மாதா கோவிலில் சுமார் ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சுமார் இருபதாயிரம் எலிகள் வாழ்ந்து வருதுன்னு சொல்கிறது தான் நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அது போக கொஞ்சம் திகிலாகவும் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு எலி நம்ம வீட்டுக்குள்ளே வாழ்றதையே வர்றதையே நம்மளால் தாங்கிக்க முடியல. அதுவும் அங்கே எலி இங்கே எலின்னு சொல்லிட்டு அதை தீர்த்து கட்டுறதுக்கு பல வழி பார்க்குறோம். ஆனால் சுமார் இருபதாயிரம் எலிகள் ஒரு இடத்துல வாழ்ந்தா அந்த இடம் எப்படி இருக்கும்? இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எலி சாப்பிட்ட உணவை தான் பிரசாதமாக வழங்குவாங்களாம். ரொம்ப புதுசாக இருக்குல்ல? பொதுவாக எலி சாப்பிட்ட உணவை விஷம்னு நம்ம ஒதுக்கிடுவோம். ஆனால் பாருங்க, இந்த கோவிலில் எலி சாப்பிட்ட உணவு மட்டும்தான் முக்கிய பிரசாதமாக இருந்து வருது. ஆனால் இந்த கோவில் பிரசாதத்தில் எந்த விஷமும் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஓகே மக்களே, இப்போ நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய பத்து விதமான ரொம்ப வினோதமான வித்தியாசமான பண்டிகைகளை பற்றி பார்த்தோம் இல்லையா? இதில் எந்த பண்டிகையை உங்களுக்கு நேரில் பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது, எந்த பண்டிகையில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அறம் யாதெனில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.